அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் வரலட்சுமி பூஜை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருடம் எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். உண்ணா நோன்பிருந்து வரலட்சுமி வணங்கினா மாங்கல்ய தோஷம் நீங்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் முழுவதுமா தெரிஞ்சுக்கலாம். கணவனின் ஆயுள் நீடிக்கிறதுக்காக பல பெண்கள் விரதம் இருந்து அம்மனை வழிபடுறாங்க. அதே மாதிரி கன்னி பெண்களும் கண் நிறைந்த கணவன் வேணும் அப்படின்னு நோன்பிருந்து அன்னையை வழிபடுவாங்க. கணவனுக்காகவும் அவருடைய ஆயுள் பலத்திற்காகவும் விரதம் இருந்தா தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. கணவனின் ஆயுள் பலம் அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காகவே ஆண்டுதோறும் வரலட்சுமி விரதம், காரடையா நோன்புன்னு பல விரதங்கள் இருக்கிறாங்க. மாலை நேரத்தில் சிறு குழந்தைகள், கன்னி பெண்கள், திருமணமான சுமங்கலி பெண்கள்னு அனைவரையும் அழைத்து மஞ்சள் குங்குமம், நோன்பு கயிறு, வளையல், ரவிக்கை துணி இதெல்லாத்தையுமே பிரசாதமாக கொடுத்து ஆசி பெறுறாங்க. மகாலட்சுமி நித்திய சுமங்கலின்னு அழைக்கப்படுறாங்க. எனவேதான் அவங்கள நினைச்சு பெண்கள் வரலட்சுமி விரதம் மேற்கொள்றாங்க. வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய பெண்களிடம் அஷ்டலட்சுமிகளும் மகிழ்ந்து அன்புடன் இருப்பாங்க அப்படின்றது ஐதீகம். மகாலட்சுமி கணவரின் மார்பில் பொறுமையுடன் இருக்கிறவங்க. எனவே அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விரதமாக வரலட்சுமி விரதம் கருதப்படுது. நாம செய்யற பாவ புண்ணியத்துக்கு ஏற்பவே லட்சுமி நமக்கு செல்வத்தை வழங்குறாங்க. ஜாதகத்துல சுக்கிர தோஷம் இருக்கிறவங்க வரலட்சுமி விரதம் இருந்து வணங்கினா தோஷங்கள்லாம் நீங்கிடும். மாங்கல்ய தோஷம் உள்ள பெண்கள் தங்களுடைய கணவன் முழு ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட இருக்க இந்த விரதம் மேற்கொள்வாங்க. இதே மாதிரி திருமண தோஷங்கள் உள்ள கன்னி பெண்கள் விரைவில் திருமணம் நடக்கவும் இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. ஒருத்தருடைய திருமண வாழ்க்கை இனிமையாக அமைய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கணும். சுக்கிரன் கன்னியில நீச்சம் பெற்றிருந்தாலும் செவ்வாயோட கன்னி ராசியில சேர்ந்திருந்தாலும் சுக்கிரனின் வலிமை குன்றிடும். ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிரனால் தோஷம் ஏற்பட்டிருந்ததுன்னா வாழ்க்கையில பல சுகங்களை அனுபவிக்கிறதுல தடைகள் ஏற்படும். திருமணம் நடைபெறுவது தாமதமாகும். இல்லற வாழ்க்கையிலும் பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஒருத்தருடைய பிறந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு எட்டாம் வீட்டுல சுக்கிரன் இருக்கிறதும் சுக்கிர தோஷம் தான். அந்த எட்டாம் வீடு சுக்கிரனின் ஆட்சி வீடுகளாகிய ரிஷபம், துலாம் ஆகிய ராசிகளாகவோ உச்ச வீடான மீன ராசியாகவோ இருந்தா சுக்கிரனால் தோஷம் ஏற்படாது. ஜாதகத்துல சுக்கிரன் ஏழாம் வீட்டுல இருக்கிறதும் மூன்று ஆறு பனிரெண்டு ஆகிய இடங்கள் ஒன்றுல மறைவு பெற்றிருக்கிறதும் தோஷத்தை ஏற்படுத்தணும் சொல்றாங்க. வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமி திருவுருவ படத்தை அலங்கரிச்சு வச்சு நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம் இது எல்லாத்தையுமே பாராயணம் பண்ணி பால் பாயாசம் நெய்வேத்தியம் பண்ணுங்க. பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள்ல கஞ்சனூர் போயிட்டு சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டுவாங்க. உண்ணாமல் விரதம் இருந்து வரலட்சுமியை பூஜை செய்வதாலும் பங்கேற்பதாலும் ஆயுள், ஆரோக்கியம், மாங்கல்ய பலம் கெட்டும். கன்னி பெண்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கிய தடைகள் நீங்கி யோகம் உண்டாகும். ஜாதகத்துல சுக்கிர தோஷம், கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் எல்லாம் நீங்கிடும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தா அவை மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். இந்த விரதம் இருக்கிறது மூலமா நம்முடைய வீட்டுல செல்வம், தானியம், தைரியம், வெற்றி, வீரம், புத்திர பாக்கியம், கல்வி போன்ற அத்தனை செல்வங்களும் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. எனவேதான் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கப்படுது. வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுறதை முன்னிட்டு வீடுகளை சுத்தம் பண்ணி அம்மனை கலச வடிவில் அலங்கரிச்சிட்டு இருப்பாங்க. விரதம் இருக்கிற பெண்கள் சர்க்கரை பொங்கல், பாயாசம், கொழுக்கட்டை படையலிட்டு வளையல், நோன்பு கயிறு வச்சு வழிபடுறது வழக்கம். சிறு குழந்தைகளுக்கு பாத பூஜை பண்ணுங்க. அதே மாதிரி சுமங்கலி பெண்களுக்கும் பாத பூஜை செஞ்சுட்டு எல்லாருக்குமே நோன்பு கயிறு, வளையல், ரவிக்கை துணி, மஞ்சள் குங்குமம் கொடுத்து ஆசை பெறுங்க. வரலட்சுமி பூஜை செய்யறது மூலமா சுமங்கலி பெண்களின் ஆசை கிடைக்கிறதோட அன்னை வரலட்சுமியின் ஆசையும் கிடைக்கும். தோஷங்கள்லாம் நீங்கி கணவன் நீண்ட ஆயுளோட வாழ்வார் அப்படின்றது நம்பிக்கை. எனவேதான் இந்த வரலட்சுமி விரதத்துல கன்னி பெண்களும் சுமங்கலி பெண்களும் கலந்துக்கிறாங்க, உற்சாகமா கொண்டாடிட்டும் வராங்க அப்படின்றத உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ நான் இனிதே நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வரலட்சுமி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்க போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களின் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.